ஏங்க, நம்ம இப்ப எங்க இருக்கோம்னா எங்க ஸ்கூல்ல தாங்க இருக்கோம். லஞ்ச் பெல்லுக்காக தாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். லஞ்ச் பெல் அடிச்சிருச்சு, வாங்க போய் சாப்பிட போவோம்.
அங்க பாத்தீங்களா, நம்ம ராமு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கா.
என்னடா ஆச்சு ராமு? நீ ஏன்டா தனியா உட்காந்துருக்க?
ஒன்றும் இல்லடா பப்பு.
அப்புறம் என்னடா, வாடா லஞ்சுக்கு போலாம்.
இல்லடா, நான் வரல, நீ போடா.
நீ இல்லாம நான் மட்டுமா எப்படிடா லஞ்சுக்கு போறது?
இல்லடா, இன்றைக்கு இன்டர்வல் ஒன்று நடந்துடுச்சுடா.
என்னடா நடந்துச்சு சொல்லுடா ராமு.
என்னோட லஞ்ச் பாக்ஸ் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எடுத்து சாப்பிட்டாங்கடா, எனக்கு தெரியாம. அவங்கள்ட்ட கேட்டதுக்கு அப்படி தாண்டா பண்ணுவோம், என்னடா பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டாங்கடா.
அப்படியா?
சரிடா, நீ ஃபீல் பண்ணாதடா. என்கிட்ட லஞ்ச் இருக்குல்ல, வாடா சாப்பிடலாம்.
பரவாயில்லடா பப்பு, நீ போயிட்டு வாடா.
நீ சாப்பிடலைன்னா நானும் சாப்பிட மாட்டேன்டா ராமு.
சரி ஓகேடா பப்பு, வாடா சாப்பிடலாம்.
ஹே ராமு, இத சாப்பிடு. இது நன்றா இருக்கிறதா?
இது மிகவும் நன்றா இருக்கிறது. என்னோட நண்பனோட சாப்பிட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. ஆனா பாவங்க ராமு.
சரிங்க, பெல் அடிச்சிருச்சு, நான் கிளாஸ்க்கு போறேன். பிடிச்சிருந்தா ஒரே லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.